வருஷம் ரெண்டரை லட்ச ரூபாயிலிருந்து மூணு லட்ச ரூபாய் உங்களால் மிச்சம் பண்ண முடியும். பத்து கிலோ சாணம் தான் போடணும், இவ்வளோ தான் கோமியம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா அதை கம்ப்ளீட்டாக கேட்பாங்களான்னு தெரியாது. ரெகுலராக வயலுக்கு தண்ணி போகும்போதெல்லாம் ஜீவாமிர்தம் போய்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம எப்படி செட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒன்லி மாடு கட்டியிருக்க இடத்த வாஷ் மட்டும் பண்ணிவிட்டால் போதும், அது மட்டும் தான் மேனுவல் ஒர்க்கு.
வணக்கம் சார், உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க.
வணக்கம். ஸோ என் பேர் Madhesh. நம்மளோட ஃபார்ம் பேர் சாட்சி ஆர்கானிக் ஃபார்ம்ஸ். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் அவினாசிப்பேட்டை கிராமத்தில் இருக்குது.
நீங்கள் வந்து Automatic Jeevamirtham பிளான்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆ
ஸோ அந்த பிளான்ட் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸோ Automatic Jeevamirtham plant அப்படிங்கிறது என்னென்னா, ஸோ என்னென்னா organic farming அப்படின்னா முக்கியமான விஷயம் ஜீவாமிர்தம். ஸோ ஜீவாமிர்தம் தான் மெயின், அதுக்கு அடுத்தது தான் மற்றது எல்லாமே. ஏன்னா ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங்கில் மைக்ரோ ஆர்கானிசம் தான் ரொம்ப ஒரு பெரிய ஒரு வைட்டல் ரோல் ப்ளே பண்ணுது. அதுக்கு உணவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜீவாமிர்தம் வந்து ஒரு முக்கியமான உணவு அதுக்கு. அதனால் நம்ம ஜீவாமிர்தம் ரெகுலராக அதுக்கு கொடு கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ நம்மளோட ஃபார்ம் கொஞ்சம் பெருசு அப்படிங்கிறனால ரெகுலராக ஜீவாமிர்தம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு பேரலில் பண்ணுறது இதெல்லாம் பார்த்தோன்னா எங்களுக்கு போதுமான அளவாக இல்லை. அதனால் சரி அதுக்கு அடுத்து எப்படி பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் லார்ஜ் வால்யூமில் பண்ணணும். ஆனால் லார்ஜ் வால்யூமில் பண்ணும்போது என்னென்னா மேன் பவர் அதிகமாக எடுத்துக்கும். ஸோ நம்ம எப்படி செட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒன்லி மாடு கட்டியிருக்க இடத்த வாஷ் மட்டும் பண்ணிவிட்டால் போதும், அது மட்டும் தான் மேனுவல் ஒர்க்கு. அதை தாண்டி வேறு எந்த இடத்துலையும் எந்த மேனுவல் ஒர்க்குமே கிடையாது. நாங்கள் இனிஷியலாக இது பண்ணும்போது சில பேர் கூட கேட்டாங்க, ஏன் சின்ன சின்ன விஷயம் எல்லாம் ஏன் ஆட்டோமேட் பண்ணுறீங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு விஷயத்தை ஆட்டோமேட் பண்ணுறோம் அப்படின்னா முழுசாக பண்ணிட்டோம்னா எந்த இடத்துலையும் ஒரு சிக்கல் இல்லாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா நான் ஒரு விஷயத்தை ஒரு மோட்டர் ஆன் பண்ணுறதுக்கு நான் மேனுவலாக வேணும் அப்படின்னா அன்றைக்கி நான் மோட்டர் ஆன் பண்ண மறந்துட்டேன் அப்படின்னா இங்கே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் வாஷ் பண்ணி விடுறது மட்டும்தான் நம்மளோட வேலையை தவிர மீதி எந்த இடத்துலையுமே நம்மளோட வேலை இருக்காது.
ஓவராலாக நீங்கள் எவ்வளோ ஏக்கர்ஸ்க்கு இந்த ஜீவாமிர்தம் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
ஸோ இப்போதைக்கு இந்த பிளான்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஏக்கருக்கு இந்த பிளான்ட்லேருந்து மட்டுமே ஜீவாமிர்தம் சப்ளை ஆகும். ஸோ அதே மாதிரி ஜீவாமிர்தம் நாங்கள் எப்படி செட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ரெகுலராக வயலுக்கு தண்ணி போகும்போதெல்லாம் ஜீவாமிர்தம் போய்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம இந்த டைமில் ஆன் பண்ணோம் ஆஃப் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எப்போல்லாம் வயலுக்கு தண்ணி போகுதோ அந்த வயலுக்கு தண்ணி போகும்போது ஜீவாமிர்தம் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். அந்த மாதிரி தான் நம்ம பண்ணி வச்சுருக்கோம். என்டையர் நாற்பது ஏக்கருக்கு இந்த ஜீவாமிர்தம் பிளான்ட் சப்போர்ட் பண்ணுது.
இப்போ இந்த ஃபார்ட்டி ஏக்கர்ஸ்க்கு வந்து எவ்வளோ வந்து உங்களுக்கு கெப்பாசிட்டி தேவைப்படுது?
ஸோ இப்போது கெப்பாசிட்டி அப்படிங்கிறத தாண்டி நம்ம எந்த அளவுக்கு ஜீவாமிர்தம் கொடுக்குறோமோ அங்கே அந்த அளவுக்கு மைக்ரோப்ஸ் நிறையா வளரும். கம்மியாக கொடுக்கறத தாண்டி அதிகமாக கொடுத்தீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. அதனால் கிட்டத்தட்ட எங்களோட ஜீவாமிர்தம் பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முந்நூறு டு முந்நூற்றம்பது லிட்டர் எங்களுக்கு அவுட்புட் கிடைக்குது. ஸோ அது அப்படியே வயலுக்கு போயிடும். ரொம்ப மழையாக இருந்துச்சு, எப்போல்லாம் தண்ணி பாய்ச்சலையோ அப்போ மட்டும்தான் எங்களுக்கு அங்கே பேலன்ஸ் இருக்குமே தவிர மற்ற நாள்லாம் டெய்லி போயிட்டே தான் இருக்கும்.
இது எப்படி நீங்கள் வந்து ஆட்டோமேஷனில் வச்சுருக்கீங்க? இந்த ப்ராசஸ் எப்படி ஸ்டார்ட் ஆகுது, அதை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறீங்களா?
ஆ கண்டிப்பாக.
இப்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மாடு கட்டியிருக்க இடத்துல கோமியம், சாணம் எல்லாத்தையும் சேர்த்து வாஷ் பண்ணி விட்டுருவோம். ஸோ அங்கே வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கேயே ஒரு சின்ன மெஸ் வச்சுருப்போம். அந்த மெஸ்லேயே நம்ம போடுற சருகு, தூசி இதெல்லாமே அங்கே ஃபில்டர் ஆகிடும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைமரி டேங்க் வச்சுருக்கோம். அந்த ப்ரைமரி டேங்க் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு லிட்டர் கெப்பாசிட்டி. அந்த ப்ரைமரி டேங்க்கில் என்ன ஆகும் அப்படின்னா அங்கேருந்து வர்ற சாணமும் கோமியம் தண்ணி மூணும் உள்ளே வந்துட்டு சில இடத்துல சில டைம் சாணம் கட்டியாக இருக்கும், சரியாக ரெண்டும் மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். அதையெல்லாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி அந்த இடத்துல ஒரு பம்ப் வச்சுருக்கோம். ஸோ அந்த பம்ப் என்ன பண்ணும் அப்படின்னா சாணம், கோமியம், தண்ணி மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சாணத்தில் கட்டியாக இருந்தாலோ எந்த மாதிரி எது இருந்தாலுமே நல்லா கூழ் மாதிரி அரைச்சி அதை அங்கேருந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த மெயின் டேங்க்கு தள்ளிடும். ஸோ அது அதுவுமே ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் தான். அங்கே உங்களுக்கு எப்போல்லாம் நீங்கள் வாஷ் பண்ணி விடுறீங்களோ வாஷ் பண்ணி தண்ணி வந்து இங்கே ஊற்றும் போது இது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும் பம்ப். அந்த மாதிரி தான் செட் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து இந்த மெயின் டேங்க் வந்துருச்சுன்னா இந்த main tank thirty thousand litre capacity. இப்போ இந்த மெயின் டேங்க் வந்துருச்சு பார்த்தீங்கன்னா இங்கே தான் நமக்கு வந்து முக்கியமாக ஜீவாமிர்தம் ப்ரிப்பேர் ஆகும். ஜீவாமிர்தம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு டைஜஸ்டர் அப்படின்னு சொல்லலாம் இதை. அதாவது ஒரு நுண்ணுயிர் பெருக்கம் இங்கே கண்டிப்பாக நடக்கும். இதில் அதே மாதிரி நாங்கள் பதினஞ்சு டு இருபது நாளைக்கு ஒரு டைம் நாட்டு சர்க்கரை, பயிர் மாவு இந்த மாதிரி விஷயம்லாம் இதில் ஆட் பண்ணிடுவோம். அதே மாதிரி செடிகளுக்கு ஏதாச்சும் ஒரு சத்துக்கள் தேவை அப்படின்னா போரான் சத்தாகட்டும், இந்த மாதிரி எருக்களை, கொளிஞ்சி, இந்த மாதிரி நொச்சி, நீம், இந்த மாதிரி இலைகள்லாம் வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி மூட்டையில் கட்டி உள்ளே போட்டுருவோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டு இருபது நாளில் அதில் இருக்க மொத்த சாரும் உள்ளே இறங்கிடும். அப்போது இந்த ஜீவாமிர்தமே ஊட்டமேற்றிய ஜீவாமிர்தமாக மாறிடும். அதிலிருந்து பார்த்திங்கன்னா இங்கே வெளியே போகும்போது நீங்கள் எவ்வளோ உள்ளே வருதோ அதே அளவு வெளியே போகிற மாதிரி நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். இங்கே உள்ளே வர்ற தண்ணி அந்த கார்னரில் ஊற்றும், வெளியே போகிறது இந்த கார்னரில் போகும். அதனால் உள்ளே வர்றதும் வெளியே போகிறதும் மிக்ஸ் ஆகாது. ஜீவாமிர்தம் ப்ரிப்பேர் ஆனதாக வெளியே போகும். இதுக்குள்ளே நம்ம ஃபில்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஃபில்டர் என்ன பண்ணும் அப்படின்னா ஜீவாமிர்தத்தை நூறு மைக்ரான் அளவுக்கு ஃபில்டர் பண்ணி மீதியை தான் வெளியே தள்ளும். ஸோ அந்த நூறு மைக்ரான் அப்படிங்கிறது நம்ம ட்ரிப் இரிகேஷனில் உள்ளே போனாலுமே எந்த இடத்துலையும் பிளாக் ஆகாத அளவுக்கு இருக்க சைஸ் தான். அந்த நூறு மைக்ரானுக்கு மேலே இருக்க பார்ட்டிக்கல் எதுவுமே உள்ளே போகாது. ஸோ நூறு மைக்ரானுக்கு ஃபில்டர் ஆகிட்டு அங்கே வரும். இந்த இடத்துல ஒரு சின்ன டேங்க் வச்சுருக்கோம். இந்த டேங்க் ஃபில் ஆச்சு அப்படின்னா இங்கேருந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபைனல் டேங்க்குக்கு போயிடும். நம்ம கிணத்துக்கிட்ட ஃபைனல் டேங்க் வச்சுருக்கோம். அந்த ஃபைனல் டேங்க்கில் போய் ஃபில் ஆகிடும். அங்கே ஃபில் ஆனதுக்கப்புறம் அங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போல்லாம் மோட்டர் ஆன் பண்ணுறோம், வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு மோட்டர் ஆன் பண்ணுறோமோ அப்போல்லாம் இது ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ணி போயிடும். அதே மாதிரி இதில் இன்னொன்று என்ன பண்ணியிருக்கோம்னா உள்ள நாசில்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ப்ளோயர் வச்சுருக்கோம். எதுக்குன்னா ஜீவாமிர்தம் போது இதில் டாக்ஸிக் கேஸஸ்லாம் ப்ரொடியூஸ் ஆகும். அதனால தான் மார்னிங் ஈவினிங் வந்து அதை கலக்கி விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் ஆட்டோமேட் பண்ணுறதுக்காக ப்ளோயர் வச்சுருக்கோம். ப்ளோயர் என்ன பண்ணும் அப்படின்னா இதை மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே மிக்ஸ் பண்ணி விட்டுரும் எல்லாத்தையும்.
Okay sir. So இது ஃபுல்லாகவே ஆட்டோமேஷனில் தான் வச்சுருக்கீங்க. இந்த ஆட்டோமேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ வந்து காஸ்ட் ஆச்சு, செலவு?
ஸோ இது ஆட்டோமேட் பண்ணும்போது நாங்கள் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு த்ரீ லேக்ஸ் கிட்ட செலவாச்சு. இதை இன்னுமே குறைக்கிறதுக்கு, ஏன்னா அனுபவம் தான் ஒரு பாடம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இதை இன்னுமே குறைக்கலாம். ஏன்னா நாங்கள் வந்து எல்லாமே கொஞ்சம் ஹை எண்டில் வச்சுருக்கோம். ஒரு ப்ளோயர் சைஸ் ஆகட்டும், உள்ளே யூஸ் பண்ண நாசில்ஸு, நாங்கள் யூஸ் பண்ண ஃபில்டர், இது எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை காஸ்ட். ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதை எல்லாமே கொஞ்சம் ஹை காஸ்ட்டில் வச்சோம். ஆனால் இப்போ அடுத்து ஒரு பிளான்ட் செட் பண்ணுறோம் அப்படின்னா அது இதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது சதவீதம் கம்மியான செலவுலேயே பண்ண முடியும்.
இந்த செட்டப் ஃபுல்லாகவே நீங்களே பண்ணுறீங்களா சார்?
ஆமாம், நம்மளோட ஓன் இதுதாங்க, வேறு எந்த இதுவுமே கிடையாது, யாரோட கைடன்ஸுமே கிடையாது, நம்மளே பண்ணது தான் எல்லாமே.
ஓகே சார். இப்போது நீங்கள் ரெகுலராக இது வந்து கனெக்ட் கலெக்ட் ஆயிரும், அது அப்படியே வந்து நம்ம தண்ணி பாய்ச்சும் போது அதில் போயிடும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இது டைஜஸ்ட் ஆகிறதுக்கான டைம் நம்ம கண்டிப்பாக கொடுத்தாகணும்ல சார்?
இல்லை, அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா டைஜஸ்ட் ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். ஏன்னா இது இது வந்து நம்ம டேங்கோட கெப்பாசிட்டியே தேர்ட்டி தௌசண்ட் லிட்டர் கெப்பாசிட்டிங்க. ஆனால் அங்கே எனக்கு உள்ளே வர்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு லிட்டர், இரநூத்தம்பது லிட்டர், அதிகபட்சம் முந்நூறு லிட்டர் வரும். முப்பதாயிரம் லிட்டரில் முந்நூறு லிட்டர் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கம்மி. அதே மாதிரி அதோட இன்புட்டை நம்ம அந்த கடைசியில் தான் வச்சுருக்கோம். உள்ளே வர்றது அந்த முந்நூறு லிட்டருமே அங்கே தான் வரும், அந்த லாஸ்ட்டில் வரும். வெளியே போகிறது பார்த்திங்கன்னா ஃபில்டர் இந்த டேங்கோட நடுப்பகுதியில் தான் இருக்கும். அதனால் அதுவும் இதுவும் மிக்ஸ் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாதுங்க.
இப்போது நார்மலாக நம்ம வந்து ஒரு உரக்கடையில் போயிட்டு நம்ம ஒரு உரம் வாங்கிட்டு வந்து நம்ம வயலில் போடுறதுக்கும் இந்த மாதிரி பிளான்ட் அமைச்சு நம்ம செடிகளுக்கு வந்து உரம் கொடுக்கறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போது நார்மலாக நம்ம உரக்கடையில் போய் உரத்தை எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா மொதல் உரத்தோட செலவுங்கிறத தாண்டி நம்மளோட மேன் பவர் காஸ்ட் ஒன்று இருக்குது. ஒரு இங்கேருந்து போய் உரக்கடைக்கு போகணும், அங்கே உரத்தை எடுத்துகிட்டு வரோம், அங்கேருந்து வர டிரான்ஸ்போர்ட் செலவு, இங்கேருந்து நம்ம போகிற செலவு, அதே மாதிரி அந்த மேன் பவருக்கான செலவு வந்து ஒரு உரத்தோட மூட்டை பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போகுது அப்படின்னு நீங்கள் தோராயமாக கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட போகிற வர செலவு, திருப்பி அதை கொண்டு போய் காட்டில் போட்டு அதுக்கு பண்ணுற செலவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூட்டைக்கு ஒரு இரநூறுபா டு முந்நூறுரூபா அதிகமாகிடுங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு ஏக்கருக்கு நீங்கள் நாலு மூட்டை போடுறீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக ஒரு நாலு மூட்டை மட்டுமே போடுறீங்கன்னா கூட ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூபா ஒரு மூட்டை அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரரூபா ப்ளஸ் முந்நூறு ஐயாயிரத்தி இரநூறுபா வந்துருங்க. அந்த ஐயாயிரத்தி இரநூறுபாய்க்கு நம்ம இதை பண்ணும்போது ஒரு பத்து ஏக்கர் இருக்குன்னா அதுலேயே ஐம்பத்தி ரெண்டாயிரம் டு ஐம்பத்தி மூணாயிரரூபா வந்துருங்க. ஸோ அந்த ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாயை நான் எங்களுதெல்லாம் நாற்பது ஏக்கர் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கே என்னால் எனக்கு ரெண்டரை லட்ச ரூபாய் அதிலே செலவே வந்துடுது. ஆனால் இது இந்த பிளான்ட்டை போடும்போது எனக்கு ஒரு பைசா கூட செலவே கிடையாதுங்க. அங்கே அந்த கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்ச ரூபாவுமே மொத்தமும் எனக்கு லாபம் தான் அதில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபெர்டிலைசர்லேருந்து ஆர்கானிக் மாறுறீங்க அப்படின்னா ஆர்கானிக் இன்புட்டோட காஸ்ட் ரொம்ப கம்மிங்க. நீங்கள் செய்கிற வேலைக்கு மட்டும்தான் அங்கே கூலியே தவிர மற்றபடி எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு அங்கேயே கிடைக்கும். உங்களோட கால்நடைகள்கிட்ட இருந்தோ, உங்கள் வயல் வெளியிலோ, உங்கள் வேலியில இருந்தோ இந்த மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கான வயலுக்கான இன்புட். அப்போது உரம் போடுறதுக்கு பதிலாக நீங்கள் ஆர்கானிக் கன்வெர்ட் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமுமே செலவு குறையும். அதே மாதிரி அதுவும் இந்த மாதிரி ஒரு பிளான்ட்டை போட்டுட்டீங்க அப்படின்னா வருஷம் ரெண்டரை லட்ச ரூபாயிலிருந்து மூணு லட்ச ரூபாய் உங்களால் மிச்சம் பண்ண முடியும். மொதல் வருஷத்துலேயே பிளான்ட்டோட காஸ்ட் எடுத்துடலாம். ரெண்டாவது வருஷத்துலேருந்து அந்த ரெண்டரை டு மூணு லட்ச ரூபாயே உங்களுக்கு மிச்சம் தான். அதாவது உங்களுக்கு பயிரில் வருமானம் வர்றதை தாண்டி இந்த ரெண்டரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா மிச்சம் அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்க விவசாயத்தில் ஒரு மூணு லட்ச ரூபாய் சும்மா வருது, எந்த வேலையும் செய்யாமல் எனக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கிடைக்கிது அப்படின்னா அது பெரிய விஷயம் தானே.
ஓகே சார், இப்போ நிறைய பேர் வந்து organic farming பண்ணாமல் இருக்கிறது காரணம் வந்து அதோட ஒர்க் லோட் வந்து அதிகம்.
ம்
ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஆட்டோமேஷன் கொண்டு வந்தீங்களா நீங்கள்?
கண்டிப்பாக ஒர்க் லோடு அதிகங்கிறது ஒன்று. அதாவது இன்றைக்கி ஆள் கிடைக்கிறது இல்லைங்க உண்மையை சொல்லப்போனால். அதுவும் விவசாயத்துக்கு ஆள் கிடைக்கிறதே கிடையாது. நான் இன்றைக்கி பத்து ஆள் வேணும் அப்படின்னு கேட்டேன்னா கிட்டத்தட்ட மூணு நாள் நாலு நாள் வர்றது தான் கஷ்டமாக இருக்குது. அதுவும் இன்றைக்கி வேணும்னு கேட்டேன்னா நாலு நாள் கழிச்சு தான் வருவாங்க. அதான் அந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் எல்லாமே மேன் பவரை யூஸ் பண்ணியே பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி நடக்காதுங்க. முடிஞ்ச வரைக்கும் மிஷினரிஸை யூஸ் பண்ணி எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக விவசாயம் பண்ண முடியும் பார்த்தணும் அப்படின்னாக்க மட்டும்தான் நம்ம லாபம் ஈட்ட முடியும். விவசாயத்தை ஒரு தொழில் அப்படிங்கிறத தாண்டி அதையும் ஒரு வாழ்வியல் முறையாக எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா நம்மளை, அதாவது வாழ்வியல் முறையாக எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம கூட யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க நம்மளோட மைண்டுக்கு செட் ஆகணுங்க. இப்போ நான் வெளியிலேருந்து ஆள் கூப்பிட்றேன் அப்படின்னா பத்து ஆள் வர வேண்டிய இடத்துல மூணு ஆள் தான் வருவாங்க. அந்த மூணு ஆளும் நான் சொல்கிற மாதிரி இயற்கை விவசாயத்துக்குள்ளே இதெல்லாம் இப்படி தான் கலக்கணும், இந்த இன்புட்டு இதுக்கு இது பத்து கிலோ சாணம் தான் போடணும், இவ்வளோ தான் கோமியம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா அதை கம்ப்ளீட்டாக கேட்பாங்களான்னு தெரியாது. இதுவே நான் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிட்டேன் அப்படின்னா அது அது பாட்டில் நடக்கும். நான் எதையுமே இன்புட்டே கொடுக்க தேவையில்ல, டெய்லி அவங்க அதை மானிட்டர் பண்ண தேவையில்ல, எந்த விஷயமும் கிடையாது. சொல்லப்போனால் இந்த மாதிரி பண்ணுறக்கே இன்றைக்கி ஆள் கிடைக்க மாட்டேன்றாங்க. அதை தாண்டி நீங்கள் வயலுக்கு கொண்டு போய் சேர்த்துறது இது எல்லா இடத்துலையுமே எனக்கு ஆள் கூலி குறைஞ்சிருதுங்க. ஸோ அப்போ ஆள் கூலி குறையும் போது எனக்கு லாபம் அதிகமாயிருது.
ஓகே சார், இது எப்படி வந்து நீங்கள் எல்லாமே ஆட்டோமேஷனில் வச்சுங்க, எல்லாம் டைமர் பேஸ்டுங்களா எப்படிங்க?
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோங்க. இந்த ப்ளோயர்லாம் பார்த்தீங்கன்னா டைமர் பேஸில் வச்சுருக்கோம். அதாவது இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு டைமர் பேஸில் வச்சுருக்கோம். அதே மாதிரி அங்கே ப்ரைமரி டேங்க்கில் பார்த்தீங்கன்னா லெவல் அதிகமாகும் போது வர மாதிரி வச்சுருக்கோம். நம்ம ஃபைனல் டேங்க்கில் பார்த்தீங்கன்னா பம்போட ஆர்ம்ஸ் ரேட்டிங் வச்சு வச்சுருக்கோம். பம்பு எம்டி ஆச்சு அப்படின்னா பம்போட லோடு குறைஞ்சிரும், அதை வச்சுட்டு வச்சுருக்கோம். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம்.
இப்போ நீங்கள் வந்து இந்த ஜீவாமிர்தம் வந்து உங்களோட செடிகளுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குது, இதோட அவுட்புட் எப்படி இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஜீவாமிர்தம்னால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஆர்கானிக் ஃபார்மிங்கில் ஜீவாமிர்தம் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. ஜீவாமிர்தம் கொடுக்கறதுனால மண்ணோட வளம் அதிகமாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அங்கே மைக்ரோ ஆர்கனிசம் அதிகமாகும். உள்ள அதாவது ஒரு கைப்பிடி மண்ணில் கோடிக்கணக்கான மைக்ரோ ஆர்கனிசம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் உணவு தேவை. நம்ம போடுற ரசாயன உரம் இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா அந்த மைக்ரோ ஆர்கனிசம் செத்து போயிடும். ஆனால் நம்ம இயற்கை முறையில் பண்ணும்போது ஜீவாமிர்தம் கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக அது அந்த உணவை எடுத்துக்க முடியும். அதே மாதிரி நம்ம போடுற மக்கும் சருகு, அது மேலே மேலே போடுற களை, மூடாக்கு, இது எல்லாமே அதுக்கு உணவாக பயன்படும். பட் அதை விட இது கொஞ்சம் அதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி மண்புழு மேலே வர்றதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது மண்புழு பார்த்திங்கன்னா ரொம்ப அடியில் தான் இருக்கும். அதாவது மண்ணோட பொழுப்பொழுப்பு தன்மையெல்லாம் இல்லை, நீங்கள் ரசாயன உரம் போட்டுகிட்டே இருந்தீங்க அப்படின்னா மண்புழு கீழே இருக்கும், கிட்டத்தட்ட ரொம்ப அடி ஆழத்தில் இருக்கும், அதோட இனப்பெருக்கம் கம்மியாக இருக்கும். இதுவே ஜீவாமிர்தம் நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா மண்புழுக்கள் மேலே வர பார்க்கும். மண்ணோட மண்புழு மேலே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக மண்ணோட பொழுப்பொழுப்பு தன்மை அதிகமாயிரும். அப்போது வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி அதிகமாயிரும். காற்று சுழற்சி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது நைட்ரஜன் ஃபிக்சேஷன் ஆகட்டும், எல்லாமே காற்று காற்றோட்டமாக இருக்கும் மண். அதனால் உங்களோட ஈல்டு அதிகமாகிடும். ஸோ முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஜீவாமிர்தம் கொடுக்கும்போது இது எல்லாமே நடக்கும். உங்கள் இதை கொடுக்கல அப்படின்னா மற்ற வேறு பஞ்சகாவியாக கொடுக்குறீங்க, இதை கொடுக்குறீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் இதோட வேலை அதிகம். ரொம்ப ஈஸியான பொருள், கம்மியான செலவில் மண்ணை வளப்படுத்த முடியும்னா இதுதான்.
இப்போ இது வந்து ஒரு ஃபார்மர் வந்து புதுசாக செய்ய போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களோட அட்வைஸ் என்ன?
அட்வைஸ் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ இது பண்ணலாம். இது வந்து யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா, கண்டிப்பாக ஒரு பத்து ஏக்கருக்கு மேலே இருக்குது அப்படின்னா அவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா எந்த இடத்துலையும் ஜீவாமிர்தம் கொடுக்கறத மிஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு நாளைக்கு என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியல, இன்றைக்கி பத்தாமல் போயிடுச்சு, இதை நான் கொடுக்க முடியல அப்படிங்கிறத தாண்டி எனக்கு எக்ஸஸாக இருக்குது, அதனால் நான் கொடுக்குறேன், மண்ணை என்ன வளப்படுத்துகிறேன் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிடுவாங்க.
ஓகே சார்.
அவங்கவுங்களோட இருக்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அவங்க சைஸை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
அவங்க லேண்ட் எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதை பொறுத்து அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு ஏக்கர் இருக்கா, இருபது ஏக்கர் இருக்கா, முப்பது ஏக்கர் இருக்கான்னு தகுந்த மாதிரி நம்ம டேங்கோட சைஸை பெருசும் சின்னதும் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்ம சேனலுக்கு வந்து வீடியோ கொடுத்ததுக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி.